உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் புஷ்ப பல்லாக்கு விழா நடைபெற இருக்குது. அதை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட சில விஷயம் கேட்போம். அண்ணே வணக்கம். இப்போ பழனி பரிவட்டமானது சிறப்பான முறையில் நடந்து முடிச்சு, அடுத்து புஷ்ப பல்லாக்கு விழா வந்து தமிழ்நேந்தரோட தலைமையில் வந்து நடைபெற இருக்குது. இது எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்திருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் 60 ஆண்டுகளுக்கு முன்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய புஷ்ப பல்லக்கு விழாவானது 60 ஆண்டுகளுக்கு முன்பு தடைப்பட்டது. மரியாதைக்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் தமிழினவேந்தர் டாக்டர் பே ஜான் பாண்டியன் அவர்களுடைய தீவிர முயற்சியின் காரணமாக இந்த வருடம் 4ஆம் ஆண்டு புஷ்ப பல்லக்கு விழா தமிழினவேந்தர் அவர்களுடைய முன்னிலையில் காஞ்சி கண்ணன் அவர்களுடைய தலைமையில் 4ஆம் ஆண்டு நடைபெறும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 60 ஆண்டுகளாக தடைபட்டிருந்த இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலினுடைய புஷ்ப பல்லக்கு விழாவை மிகவும் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு மீட்டெடுத்த தமிழினவேந்தர் அவர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் திரு காஞ்சி எஸ் கண்ணன் அவர்களையும் சாரும் இந்த வருடம் 4ஆம் ஆண்டு விழாவாக இவ்விழா மிகவும் சீரும் சிறப்புமாக வருடா வருடம் அனைத்து மாவட்டங்களிலிருந்து வரும் பொதுமக்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் தங்குமிடம், 3 வேளையும் அறுசுவை உணவு அனைத்தும் வெகு சிறப்பாக செய்து வருகிறோம். இந்த வருடம் 4ஆம் ஆண்டு இந்த விழாவானது வருகின்ற 5/3/2024 செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருப்பதால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அகில இந்திய தேவேந்திர குல சொந்தங்கள் இந்தியா முழுவதிலும் உலகம் முழுவதிலும் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் மதன்குமார் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. மாவட்ட தலைவர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்.
வருகின்ற 5/3/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட புஷ்ப பல்லக்கு விழா 4ஆம் ஆண்டு நடைபெற உள்ளது.
நன்றி.
அந்த விழாவை சீரும் சிறப்புமாக நமது சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாரும் இணைந்து மிக அருமையாக செயல்பட்டு வருகிறார்கள். அனைத்து உறவுகளும் வந்து கலந்துக்கணும். அவங்க வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு இடம், 3 வேளை சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதனால் தவறாமல் அனைவரும் வந்து கலந்துக்கங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்ய தயாராக இருக்கிறோம். இதை வருஷ வருஷம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வரணும். இது வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட புஷ்ப பல்லக்கு விழா. அது ரொம்ப நாள் தடைப்பட்டிருந்தது. அதை வந்து மீண்டும் அதை வந்து புதுப்பித்து தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களது தலைமையில் நான் காஞ்சிபுரத்தில் வந்து மாவட்ட பொறுப்பாக இருக்கேன். அதனால் என்னோடய முன்னெடுப்பில் இது நடந்து வந்துகிட்ருக்கு. அதனால் எல்லா நமது சொந்தங்களும் அது இல்லாமல் பொதுமக்களும் கண்டிப்பாக வந்து இந்த புஷ்ப பல்லக்கு விழாவில் கலந்துக்கங்க. நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.